வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்களுக்கு லக்ஷ்மி நாராயணன் வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன். 16ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அது மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மகர ராசி. ஸோ மகர ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி சனி 3இல் இருக்கும்போது, அது உத்திரட்டாதி, அது சுய நட்சத்திரத்தில் இருக்கும்போது நல்லா கெத்தாக ஒரு முயற்சியில் நல்ல ஒரு வேகம் இருக்கும். சனி மந்தகாரகனாக இருந்தாலும் அது ஆட்சி விடவும் உங்களோட முயற்சியில் ஒரு பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. சின்ன சின்ன கலகங்கள் என்றைக்குமே 2 3 தொடர்பு இருந்தபோது சின்ன சின்ன கலகங்கள் இருக்கும். மற்றவங்க நம்மளை வாட்ச் பண்ணுறது, நமக்கு தெரியாமல் கேமரா வைக்கிறது, நம்மளை வாட்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய மூன்றாம் அதிபதி, ஸோ மூன்றாம் அதிபதியான குரு 6இல் இருக்கும் பொழுது வேலையில் வந்து வேகமாக நடக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் ஸ்லோ டவுனாக போகிற மாதிரி ஃபீலே கொடுக்கும். ஏன்னா வந்து அந்த வக்கரங்கிறபோது கொஞ்சம் ஸ்லோ டவுனாக இருக்கிறதுக்கான ஃபீலே கண்டிப்பாக இருக்கும். 4 11ஆம் அதிபதியான செவ்வாய், 4 11ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து உச்சமாக ராசியிலே இருக்கும்போது அவர் பாதகாதிபதியாக இருந்தாலும் என்னென்னா அந்த சூரியன் செவ்வாய் இருக்கும்போது முன் கோபங்கள், ஏன்னா அஷ்டமாதிபதி சூரியனோட பாதகாதிபதி சேரும்போது நமக்கு எமோஷன்ஸ் ஜாஸ்தி வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா கோபதாபங்களை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. ஸோ அதை வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மற்றபடி சொத்துக்கள், புதிய சொத்துக்கள், புதிய வண்டி வாகனம் வாங்கணுங்கிற எண்ணங்களை எல்லாமே கண்டிப்பாக ஏற்படுத்தும். 5 மற்றும் 10ஆம் அதிபதியான சுக்கிரன். ஸோ 5 10ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2இல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நல்ல வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய 6ஆம் அதிபதியான புதனும் 2இல் இருக்கும்போது வருமானங்கள், தொழில் ரீதியான விஷயங்களும் சரி, வேலை செய்கிற இடங்களையும் நல்ல வருமானம், நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு, நல்ல குதூகலமாகவும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் நிறைய பேர் கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஏழாம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியிலேருந்து நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஏற்றங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. கொஞ்சம் புதன் வியாழக்கிழமைகளில் மட்டும் கொஞ்சம் வாக்குவாதங்களை குடும்பத்தில் இருக்கும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல், உங்களுக்கும் உங்கள் ஒய்ஃபுக்கும் கொஞ்சம் அந்த ஒரு வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கணும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எட்டாம் அதிபதியான சூரியன். ஸோ எட்டாம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஏற்றங்கள் நல்ல இது இருக்கணும்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் நடந்துக்கணும். ஏன்னா வந்து அது வந்து 2இல் இருக்கும்போது கொஞ்சம் எமோஷன்ஸை கொடுத்துரும், வாக்குவாதங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பேசும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக பேசணும். ஏன்னா ஏதாவது தடார்படான்னு ஏதாவது பேசிடுவோம். ஸோ அதனால் குடும்பத்தில் ஒரு சின்ன கலக்கங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 9ஆம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு வந்து இப்போ ரெண்டில் இருக்கும்போது நல்ல ஒரு பெரிய லெவலில் வந்து ஒரு ஹைஜீனிக்காக பேசுகிறது எல்லாமே இருக்கும். பட் என்னென்னா எல்லாமே கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஸ்டேட்டஸாக இருக்கும். காரணம் என்ன, இரண்டில் நிறைய கிரகங்கள் இருக்கும், நிறைய பேர் கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க நம்மளை, நம்ம டெசிஷன் எடுக்க விடாமல் கொஞ்சம் சொதப்ப போகிறாங்கன்றது தான் உண்மை. ஏன்னா வந்து குடும்பத்தில் நிறைய பேர் நம்ம மண்டையை கழுவாங்க. ஸோ அப்போது நம்ம வந்து கொஞ்சம் பொறுமையாக வந்து டெசிஷன் எடுப்போம். பொறுமையாக டெசிஷன் எடுக்கிறதுனா எப்படின்னா, என்னை பொறுத்த ஒரு டெசிஷன் எடுக்கணும்னா எப்படி எடுப்பேன்னா, மேக்ஸிமம் ரொம்ப கன்ஃபியூஷன் ஸ்டேட்டஸில் இருக்குது, இதுவும் கரெக்டோ அதுவும் கரெக்டுன்னும் போது ஒரு பேப்பர் எடுத்துகிட்டு கடை கடன்னு எழுத ஆரம்பிப்பேன். ஸோ எழுதி அப்படி ஓரமாக வச்சுட்டு அடுத்த நாள் எடுத்து படிக்கும்போது நமக்கு கரெக்டான டெசிஷன் இது அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரியும். ஸோ அந்த மாதிரி பண்ணுங்கள், அது ரொம்ப சிறப்பான விஷயங்கள் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தொழில் ரீதியான விஷயம் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுக்தி பலன். தசாபுக்தி பலன்களில் வந்து பார்த்திங்கன்னா மகர லக்னமாக இருந்து சூரியன் தசாபுக்தி அந்த சூரியன் வந்து உங்களுக்கு வந்து 8இல் இருக்கார். அவர் வந்து இப்போ 2இல் இருக்கும்போது பேச்சுக்கள் ஏதாவது சூடாக பேசுறது, ஏடாகூடமாக பேசுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மகர லக்னமாக வந்து சந்திர தசாபுத்தி இருந்தாலும் சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா 7ஆம் அதிபதி, சிறப்பான விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. மகர லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி இருந்தாலும் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார் அப்படின்போது, செவ்வாய் வந்து பாதகாதிபதியாக இருந்தாலும் கொஞ்சம் வந்து நம்ம கோபதாபங்களை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். சில நேரத்தில் ரொம்ப எமோஷன் ஆகிடும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் மகர லக்னமாக வந்து ராகு தசை, ராகு வந்து 2இல் இருக்கும்போது நிறைய கன்ஃபியூஷன்ஸ், கொஞ்சம் வந்து தடா திடீர்னு பேசுகிறது எல்லாமே வந்து கொஞ்சம் இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து கண்ட்ரோல் வச்சிங்கன்னா எல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் மகர லக்னமாக வந்து குரு தசாபுத்தி, குரு வந்து பார்த்திங்கன்னா 3 12ஆம் அதிபதி 6இல் இருக்கும்போது வேலையில் கொஞ்சம் சுணக்கங்கள், கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக கொடுக்கும். மகர லக்னமாக வந்து சனி தசாபுத்தி அந்தரங்கள், சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3இல் இருக்கார். 2 3ஆம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா அந்த 2 3ன்னு சம்மந்தம் வந்தாலே நம்மளுக்கு தெரியாமல் மற்றவங்க வாட்ச் பண்ணுறது, நமக்கு தெரியாமல் கேமரா வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மகர லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்தரங்கள், புதன் வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் அதிபதி உங்களுக்கு 2இல் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப சூப்பர் தான். பட் இருந்தாலும் பேசும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. எதிராளிகள் ஏதாச்சும் தப்பாக நடத்துறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மகர லக்னமாக இருந்து கேது தசாபதி, கேது 8லேருந்து சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது கவனம். ஏன்னா வந்து ஏதாவது லீகல் சம்மந்தமான விஷயங்கள், பாட்டி வகைரா சம்மந்தமான விஷயங்கள் எல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்துங்க. ஆடிட்டிங், அக்கௌண்ட் சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மகர லக்னமாக வந்து சுக்கிர தசாபதி, சுக்கிரன் 5 10ஆம் அதிபதி. ஸோ 5 10ஆம் அதிபதியான சுக்கிரன் 2இல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து ஏமாற்றுக்காரர் 420 ஜாதகம் எப்படி இருக்குன்றதான் பற்றி பேச போகிறோம். ஸோ 420ன்னு வரும்போதே ஒரு 2 காம்பினேஷன்ஸ் இருக்குங்க. ஒன்று, மேஜராக வந்து இந்த சனி புதன் இந்த காம்பினேஷன்ஸ் தான் வந்து எப்போதுமே வந்து இந்த 420க்கான விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துரும். ஏன்னா யாருடைய ஜாதகத்திலாச்சும் இந்த சனி புதனுடைய இணைவு இருக்குது, இல்லை ஒரு பார்வையில் இருக்கும்போது இவங்க மட்டும்தான் கொஞ்சம் கிரிமினலாக செயல்படுவாங்க. கொஞ்சம் ஏடாகுடமான ஒரு விஷயங்கள்லாம் பண்ண ஆரம்பிப்பாங்க. அது கூட ராகுவும் சேர்ந்துருச்சுன்னா இவனுடைய ரேஞ்ச் வந்து வேறு மாதிரி ஆயிரும். ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டரைசேஷன். சரி, அது என்ன தான் பண்ணும்? இப்போது ஒருத்தருடைய ஜாதகத்தில் வந்து சனி புதன் ரெண்டுமே ஒன்றா இருக்குன்னு வச்சுக்கோமே. சப்போஸ் சனியுடைய டிகிரி, நாங்கள் அந்த ஒரு கட்டம் இருக்கும், அது ஒரு டிகிரின்னு ஒரு கணக்கு இருக்குது. ஸோ அதில் வந்து சனியுடைய டிகிரி கம்மியாகவும் புதனுடைய டிகிரி அதிகமாகவும் இருக்கிற பட்சத்தில் அப்போ வந்து இவர் வந்து ரொம்ப கிரிமினலான வேலைகள் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருவார். ஸோ இப்போ வந்து யார் கிரிமினல், புதன் டிகிரி அதிகமாக இருக்கிறவங்க வந்து பயங்கரமான கிரிமினலாகவும் ரொம்ப மோசமான என்ன சொல்கிறது, தோளில் கை போட்டு அழகாக வந்து சோழியை முடிச்சுட்டு போகிற ஒரு கேரக்டராக தான் இருப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் ஒருத்தர் இருக்கார். நண்பர்னு சொல்கிறத விட நண்பர் சொல்கிறது கூட பயமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சவர்னு வச்சுக்கோமே. ஸோ தெரிஞ்சவர் இருப்பா அப்படியே. அந்த ஆளுக்கு வந்து சரியான வேலை வாய்ப்பே கிடையாது. ஆனால் என்ன பண்ணுவோம் அப்படின்னா அப்படியே உட்காந்துட்டே இருப்பா. அப்படியே அவர்கிட்ட போய் ஒன்று போனேன். போயிட்டு என்ன ஏன் அப்படின்னா, இல்லை என்ன உட்காந்துருக்கீங்க வேலைக்கெல்லாம் போகலேன்னு. வேலைலாம் ஒன்றும் இல்லை, ஏதாவது ஆடு மாட்டுமா? என்னது ஆடு மாட்டுமான்னு தான் காத்திருக்கிறேன், வந்துச்சுன்னா வெட்டிட வேண்டியதா அப்படின்னா. ஏய் என்னப்பா சொல்கிறேன்னா, இல்லை இல்லை அதான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், யாராவது மாட்டணும். ஸோ அந்த அவரோட ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பு சூப்பராக வேலை செய்யும். ஏன்னா அவருக்கு சனி புதன் அவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு மனுஷனுக்கு வந்து பொழப்பே என்னென்னா உழைச்சி சம்பாதிக்கிறது. இப்போ 10 நாள்னால் உழைக்காமல் மற்றவனை ஆட்டையே போடுறதே வந்து அவருக்கு ஒரு குறியாகவே இருப்பா அப்படி. ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டரைசேஷன் கிட்டத்தட்ட வந்து ரொம்ப ஏடாகுடம் அந்த மாதிரி. ஏன்னா அவர்கிட்ட வந்து ஒரு நண்பர் ஒருத்தர் சொன்னார், நான் அவரை ஏங்க அந்த ஆள் என்னங்க இப்படி பண்ணிட்டான், அவனை பாருங்கள் வெட்டுறேன் குத்துறேன்னா, அவர் எதிர்க்க வரும்போது அந்த ஆளுக்கிட்ட கேட்குறான், ஏன்பா தெரிஞ்சவனை போய் ஏமாத்துறிய, உனக்கு இதெல்லாம் கொஞ்சமாச்சு இருக்கா அப்படின்னு அந்த ஆளை பார்த்து கேட்குறான். அதுக்கு அந்த ஆள் சொல்கிறான், தெரிஞ்சவனை ஏமாற்றாமல் தெரியாதவனை எப்படியா ஏமாத்துறதுன்னு சொல்லி கேட்குறான். ஸோ அந்த அளவுக்கு பக்கா கிரிமினல். ஸோ இந்த அமைப்பு வந்து ஜென்ரலாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த சனி புதன் காம்பினேஷன்ஸ்க்கு ரொம்ப பர்ஃபெக்டாக உட்காரும். அவங்க தான் வந்து ரொம்ப, ஏன்னா புதனுங்கிறது வந்து ரொம்ப கிரிமினலாக செயல்படும். கூட சனி ராகு இதெல்லாம் ரொம்ப மல்டி கிரிமினல் ஆயிடுவாங்க. ரொம்ப ஏடாகூடமாக எப்படிலாம் ஸ்கெட்ச் போட்டு கிரிமினல் தனம், இந்த ஒரு சதுரங்க வேட்டையின் படம் பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு கிரிமினல் வேலை எல்லாமே இவங்க பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ அதனால் சனி புதன் சேர்க்கை உள்ளவர்கள், சப்போஸ் சனி டிகிரி அதிகமாக இருந்து புதன் டிகிரி கம்மியாக இருந்ததுன்னா இவன் தான் ஏமாறுறவன். ஓகேங்களா? இப்படி இருக்குது. ஏன்னா சனி புதன்லேயே வந்து சனி டிகிரி ஜாஸ்தியாகி புதன் வந்து கம்மியாக இருந்ததுன்னா இவன் தான் ஷார்ட் பீரியடில் வந்து பணம் வருது, இந்தாங்க எனக்கு ஒரு 5 லட்ச ரூபா கொடுக்குறேன், நீங்கள் 5 கோடி பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு ஏமாறுறதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு கேரக்டர். ஸோ இந்த சனி புதன் கேரக்டரைசேஷனை கொஞ்சம் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் ஜாதகத்தில் இருந்ததுன்னா சப்போஸ் சனி வந்து கம்மியான டிகிரியில் இருந்து புதன் அதிகமாக இருந்தால் நீங்கள் கிரிமினல், நானே சொல்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு செகண்ட் ரூட் வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். நேர் வழியில் போகிறதே பிடிக்காது. ஓகேங்களா? அதே மாதிரி சப்போஸ் சனி புதன் இருந்து சனியோட டிகிரி அதிகமாக இருந்ததுன்னா நீங்கள் ஏமாளிங்கிறதும், நீங்கள் மற்றவர்கள்ட்ட பழகும்போதும் ஒரு பண பரிவர்த்தனைலாம் பண்ணும்போதும் ரொம்ப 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 உஷாராக இருக்கணும். இல்லைன்னா மாட்டிப்பீங்கன்ற உண்மையான விஷயம். ஸோ மற்றொரு நிகழ்ச்சியில் பார்ப்போம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.